அந்த மனைவியிடத்தில் பேசும் என்ன வார்த்தைகளை பேசுகிறோம் என்று யோசித்து பேசு ஒரு பெண் வார்த்தைகளை கவனிப்பாள் வார்த்தைகளை கவனிப்பாள் ஒரு சின்ன வார்த்தையை ஏதோ கோபத்தில் சொல்லியிருப்பீங்க அந்த வார்த்தையை அவர் இறுதி காலம் முறை ஞாபகம் வைத்து சொல்லிக் கொண்டே இருப்பார் வார்த்தைகளை சரியாக பேசுங்கள் அல்லாஹுடைய தூத சொல்லுல்லாக அழகிய செல்லம் அவர்களுடைய முறை அவருடைய மனைவி உள்ளங்களை வார்த்தைகளால் காயப்படுத்த மாட்டார்கள் நான்காவது எல்லா நேரத்திலும் அன்போடும் பாசமோடும் காதலோடும் ரொமான்ஸோடும் வாழ் ஹலால் ஹலால் ரொமான்ஸ் ஹலால் காதல் காதலிப்பது ஹலால் யாரே கல்லூரியில் படிக்கும் பொழுது கல்லூரியில் படிக்கக்கூடிய வாலிப பெண்ணை அல்ல ஹராம் அந்த பெண்ணோடு பேசுவதில் அந்த பெண்ணோடு டேட்டிங் செய்வதில் ஹலாம் ஹராம் டேட்டிங் ஹலால் எப்போது திருமணத்திற்கு பிறகு சேட்டிங் ஹலால் எப்போது திருமணத்திற்கு பிறகு திருமண ஒப்பந்தம் நடந்ததற்குப் பிறகு அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹ் வேலைக்கு செல்ல முடிய வாழ்க்கையை பாருங்கள் ஆயிஷா ரதி அல்லாஹ் சொல்லுகிறார்கள் நானும் அல்லாஹுடைய தூதரும் ஒரே பாத்திரத்திலே குளிப்போம் ல இலஹா இல்ல இருவரும் மாறி மாறி ஊற்றி கொண்டு குளிப்போம் எத்துனை பெருமுடைய மணியுமகனோடு குளித்தவர்கள் இல்லா இல்லாஹா இல்ல அல்லா திருமணம் முடிக்காத வாலிபர்கள் என்றால் கொஞ்சம் புரிந்து கொள்ளுங்கள் அல்லாஹ் இடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள் கற்பனையில் மூழ்கி விடாதீர்கள் ல இல்லாஹா இல்ல அல்லாஹ்டி தூது சொல்ல மணக்கம் வழக்கம் முறை ஒவ்வொரு தொழுகைக்கு செல்லும் செல்வதற்கு முன்னாலும் தன்னுடைய மனைவியை முத்தம் செல்வார்கள் யாருடைய வழிமுறை முஹம்மது ரசு அல்லாஹ் சொல்லல்லா கோழி செல்லும் வழிமுறை தொழுகைக்கு செல்லும் பொழுது முத்தம் தன் மனைவி இன்னைக்கு பக்கத்துல வராதீங்க உது செஞ்சிருக்கீங்க என்றுவாங்க இல்லா ஹ இல்லலா சுண்ணா அல்லாஹ்டி தூதுடைய வழிமுறை ஒரு மனிதன் ஐந்து முறை தன் மனைவி மீது பாசத்தை வெளிப்படுத்துகிறார் அந்த குடும்பத்தில் பிரச்சனை இருக்குமா பிரச்சனை இருக்கு அல்லா உடைய தன்னுடைய மனைவியுடைய வாயில் உணவை ஊட்டிக் கொடுப்பார்கள் ஒரு ஒரு நாளையில் ஒரு முறை உங்கள் மனைவிக்கு உணவை ஊட்டுவதை மறக்காதீர்கள் உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனையா இருக்காது அப்படித்தானே உணவை ஊட்டும் பொழுது கோபத்தோடைய ஊட்டுவீங்க விருப்போடைய ஊட்டுவீங்க ஒருக்க எல்லா கவலையும் மறந்து ஒரு உணவை ஊட்டோமனு ஊட்டுங்க அல்லாஹ் உங்களுக்கு அதை கொண்டே உங்களுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக்கிடுவான்